காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பட்ஜெட் பொறுத்தும் இருக்குது. அவங்க கிளைண்ட்டோட சைடும் நாங்கள் விட்டுடுவோம். அவங்க சொல்கிற பட்ஜெட்டில் விஜய் நம்ம கூப்பிட முடியுமா? விஜய் சார், சார் எப்படி சார், அதுவும் அங்கேருந்து எப்படி சார் வருவாங்க நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்குன்னா, இல்லை அவர் வரணும், நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னுவாங்க. ஒரு சிங்கர் கேட்குறாங்கன்னா அவங்க அந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீ டேட்ஸாக இருக்கணும். அவங்கள அரேஞ்ச் பண்ணி நம்ம கூட்டிகிட்டு வர்றது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். கெட் டுகெதர் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆஃபீஸில் அவங்க வந்துட்டு ஒரு டேட் சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு பிளேஸும் அரேஞ்ச் பண்ணி தரணும், இதெல்லாமும் பண்ணி தரோம். ரெசார்ட்டில் வந்துட்டு அவங்க கண்டக்ட் பண்ணாதான் அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். Corporate event பண்ணுறோன்னா அவங்க மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுறது ஃபார்மல் ட்ரெஸ் தான். சாரீ யாரும் விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்கர்ட் அண்ட் டாப் அந்த மாதிரி தான் வரும். இதெல்லாமும் பண்ணி தரோம்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். அஹ் இன்றைய நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க சைனி ஈவெண்ட்ஸ் உடைய ஓனர் மதுப்பிரியா அவர்கள். அவங்கள சந்திச்சு நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் தேவிகா, நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? மேம், இப்போ சைனி ஈவெண்ட்ஸ்ல என்னென்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ்லாம் வந்து நீங்க அரேஞ்ச் பண்ணுவீங்க?
ஏ டு செட் எல்லாமே பண்ணுறோம். கல்யாண பொண்ணு பையனை தவிர எல்லாமே பண்ணுறோம். மேபி அவங்களுக்கும் ப்ரைடல்ஸ் ஏதாவது பார்க்கணும், இப்போ பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம பார்த்து வைக்கிறோம். ஏ டு செட் மண்டபத்துலேருந்து கேட்ரிங், ஃபுட்டு, அப்புறம் மேலே தாளம், டான்ஸு எல்லாமே நம்ம வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி தரோங்க.
இப்போ வந்து கல்யாணத்துக்கு மண்டபம் புக் பண்றது அதெல்லாம் தாண்டி அஹ், கல்யாணத்துக்காக மாப்பிள்ளையே வந்து அரேஞ்ச் பண்ணலாம், பொண்ணே அரேஞ்ச் பண்ணலான்ற அளவுக்கு நீங்க பண்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ அஹ், ஒருவேளை மாப்பிள்ளை பொண்ணுலாம் இருந்து அவங்களுக்கு வந்து இப்போ கல்யாண மண்டபம்லாம் வந்து ஒவ்வொரு மண்டபமும் ஒவ்வொரு தேதியில வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க நீங்க என்ன மாதிரியான தேதியெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
இல்லை, அது டேட்டுன்றது நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? அது அந்த பேரண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது தான், பார்ட்டிக்காரங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஆனால் இப்போது ட்ரெண்டாக போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா டேட்டெல்லாம் வந்துட்டு யாரும் பார்க்குறது இல்லை. அவங்களுக்கு என்ன டேட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ, மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஒர்க்கராக இருக்கலாம், அவங்க ஜாப் போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஸ் வந்துட்டு ஊர்லேருந்து வரணும் அப்படின்னா அந் அவங்களுடைய கன்வீனியன்ட் டேட்ஸ் தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இப்போல்லாம். முகூர்த்தம் நாளுன்றது தவிர்த்து இந்த மாதிரியும் டேட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த டேட்ஸ்லேயும் நாங்கள் பண்ணித்தரோம். இன்கேஸ் மண்டபம் வேணும்னாலும் மண்டபமும் நாங்கள் புக் பண்ணுறோம். மண்டபம் புக் ஆகலை, மண்டபம் வேண்டாம், நாங்கள் ரொம்ப வந்துட்டு ஃபேன்சியாக பண்ணணும், ரொம்ப வந்துட்டு எப்படின்னா ட்ரெண்டாக பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு கிரவுண்டு எடுத்துப்போம். நம்ம கிரவுண்டில் வந்துட்டு ஸ்டேஜ்லாம் போட்டு, ஸ்டேஜ் டெக்கரேஷன், ஃப்ளவர் டெக்கரேஷன் எல்லாமே போட்டு அதுலேயும் வந்துட்டு நாங்கள் ஃபங்க்ஷன்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். Not only marriage, any functions, birthday பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை ஷவர், பேபி ஷவர், பேபி ஷவர்னால் சீமந்தம், சீமந்தமாக இருக்கட்டும், இல்லை குழந்தைக்கு பேர் வைக்கிறது, தொட்டில் போடுறது, இதெல்லாமும் நாங்கள் பண்ணித்தரோங்க.
இப்போ நீங்கள் நாங்கள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்களை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா எப்போ வந்து அப்ரோச் பண்ணணும்? அதோட அதோட காஸ்ட்டெல்லாம் வந்து எப்படி இருக்கும்?
ஒரு பிஃபோர் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி சொல்லிட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ டைம் வேணும். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்களுடைய பட்ஜெட் பொறுத்தும் இருக்குது. அவங்க கிளைண்ட்டோட சைடும் நாங்கள் விட்டுடுவோம். அவங்களுடைய பட்ஜெட் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரியும் நாங்கள் பண்ணி தருவோம். என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இன்கேஸ் ஃபுல்லாக நீங்களே பண்ணிக்கோங்க, எங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வேணும், for example one and half lakhs, one லேக்கில் எங்களுக்கு வந்துட்டு birthday party பண்ணணும் குழந்தைக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு உண்டான அமௌண்ட்லேயே நாங்கள் வந்துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இன்கேஸ் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபார் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ்க்கு டூ அண்ட் ஆஃப் லேக்ஸ், ரெண்டரை லட்சத்தில் நாங்கள் வந்துட்டு என்னெல்லாம் அதில் ஃபுல்ஃபில் பண்ணணுமோ ஹை லெவலில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் ஹை லெவலில் அந்த பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் மேம்.
இது மேரேஜ் அப்படின்றத தாண்டி இப்போ ஆனிவர்சரி அந்த மாதிரி எல்லாம் கூட கொண்டாடுறாங்கன்னா எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ் ஈவெண்ட்லாம் சர்ப்ரைஸ் ஈவெண்ட்ஸில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்?
கண்டிப்பாக சர்ப்ரைஸ் ஈவெண்ட்லாம் நாங்கள் பண்ணுவோம். ஆமாம், சர்ப்ரைஸ் ஈவெண்ட்னா இப்போது அவங்க சிஸ்டருக்கோ இல்லை அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ பர்த்டே அப்படின்னா அவங்களுக்கே தெரியாமல் வீட்டில் வந்துட்டு நாங்கள் வந்து அவங்கள நீங்கள் ஏதாவது ஹைடன் பண்ணி அவங்கள வெளியில் எங்கேயாவது கொண்டு போயிடணும். நாங்கள் உள்ளே வந்துட்டு ஃபுல்லாக பலூனு எல்லாமே டெக்கரேஷன் பண்ணி ஃபுட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கேக்கெல்லாம் ஆர்ட்ரு பண்ணி நம்ம வந்துட்டு பண்ணி தரலாம். அது அவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்ல, நம்ம கொடுக்குற சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்கேஸ் ரெசார்ட்லாம் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கனாலும் ரெசார்ட்லேயும் நம்ம சர்ப்ரைஸாக நம்ம அந்த திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி ஸ்டேஜோ இல்லை பலூனோ ஃப்ளவர் டெக்கரேஷன் இதெல்லாம் ஏ டு இசட் ஃபுட்டு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக நம்ம கிஃப்டாக கொடுக்கலாங்க.
இப்போ ஜென்ரலாக வந்து கேட்ரிங் தனியாக இருக்கும், அதே மாதிரி பிரைடல் மேக்கப் பண்ணுறது, அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு தனித்தனியாக இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து நீங்கள் மொத்தமாக அரேஞ்ச் பண்ணிடுவீங்க அப்படிதானே?
ஆமாம், எல்லாமே நாங்களே அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
இப்போ வந்து ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப கிராண்டாக வந்து பண்ணணும் அப்படின்னா வந்து மினிமம் ப்ரைஸஸ் எவ்வளோ இருக்கும், மேக்ஸிமம் ப்ரைஸஸ் எவ்வளோ இருக்கும்? இது வரைக்கும் நீங்கள் சந்திச்ச clients minimum two and half lakhs, maximum வந்து என்ன பட்ஜெட்டில் போயிருக்கு?
Minimum minimum two and half lakhs, ரெண்டு லட்சம். ஆமாம், மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். ஒன்ஸ் ஒன் க்ரோரில் கூட இருக்குங்க, அந்த அளவுக்கு கூட நம்ம பண்ணலாம். அது கெஸ்ட்டு விஐபிஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை லெவலில் நம்ம பண்ணி தரலாம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போது ஒரு எவ்வளோ நாள் வந்து ஒர்க் பண்ணுவீங்க? இப்போ ஒரு மேரேஜ் அப்படின்னா அந்த மேரேஜுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வந்து கூட இருப்பீங்க?
ஒரு இப்போ சின்ன பட்ஜெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டூ டேஸில் நம்ம அங்கே இருந்து அந்த பிளேஸ்லேருந்து எல்லாமே ஏ டு இசட் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் டூ த்ரீ டேஸ் ஆகுது ஆகும் மினிமமாக.
ம்
இப்போ பெரிய லெவலில் பண்ணோன்னா அது ஒரு ஒன் வீக்காவது ஆகும். ஏன்னா அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மெஹந்தி டேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த இது சன் நலங்கு டேஸ் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்கெலாம் வந்துட்டு ten one week to ten days time எடுக்கும். நம்ம அவங்க கூடயே இருந்து எல்லாமே முடிச்சு தர வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ டேட்டூலாம் வந்து கூட போடுவீங்களா?
ஆமாம், இதில் டேட்டூ, மெஹந்தி. டேட்டோன்றது அது நார்மல் டேட்டூ தான், டெம்ப்ரரி தான், not permanent. So tattoo, mehndi, welcome dance dance, அதுக்கப்புறம் மேஜிக் ஷோ, கேம் ஷோ, இது ஷோஸ்லாம் கூட கண்டக்ட் பண்ணிக்கலாம் இதுலேயே.
ஷோஸ்லாம் கூட கண்டக்ட் பண்ணுவீங்க?
தப்பாட்டம், தப்பாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம ட்ரெடிஷ்னலான வந்த டான்ஸ் ப்ரோக்ராம், இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் மறுபடியும் ரிப்பீட்டாக கொண்டு வரோங்க. அதே மாதிரி ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் இருக்கும். ஸ்டேஜ் ப்ரோக்ராம்னா இந்த கையிலலாம் நிழல் வச்சு பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் கூட நம்ம பண்ணலாம். அது எனக்கு கரெக்டாக சொல்ல வரல அந்த நேம். அந்த மாதிரி பண்ணலாம். தப்பாட்டம் வந்துட்டு மெயினாக இப்போது ட்ரெண்டாக போயிட்டுருக்கு தப்பாட்டம். அது க்ளோஸ் ஆகிடுச்சு, அதாவது மறைஞ்சிடுச்சு. நாம் மறுபடியும் அதை கொண்டு வந்துட்டுருக்கோம் ஃபீல்டில். சந்தா மேளா இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக வரது தான். சந்தா மேளா வரும். அதுக்கப்புறம் பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், பீடா, சாட் ஐட்டம்ஸு. சாட் ஐட்டம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஆக்சுவலி நார்மலாக சாட் ஐட்டம்ஸ், ஸ்வீட் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் போடுவாங்க. பட் நம்ம கல்ச்சர்லேயும் வந்துடுச்சு, ஹிந்துஸ்லேயும் வந்துடுச்சு சாட் ஐட்டம்ஸு. ஒன் ஒன்றுலேருந்து பத்து சாட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறைய சாட் ஐட்டம்ஸும் ஸ்டால்ஸ் நம்ம போட்டு தரலாங்க.
அதே மாதிரி சின்ன சின்ன ஐஸ்கிரீம்ஸ்ல இருந்து எல்லாமே.
ஆமாம், ஐஸ்கிரீம்ஸ் வெரைட்டிஸ் வெரைட்டிஸாகவும் இருக்குது. அவங்களுக்கு எத்தனை வெரைட்டிஸ் வேணுமோ அவங்க பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அந்த வெரைட்டிஸும் நம்ம போடலாம்.
இப்போ இதை தாண்டி வந்து இப்போ ஜுவல்ஸ் அரேஞ்ச் பண்றதுல இருந்து காஸ்டியூம் அரேஞ்ச் பண்றதுல இருந்து பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பாக. ப்ரைடல் மேக்கப்பு, ப்ரைடலுக்கு சாரீஸு ரேப் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாரீஸ் செலக்ட் பண்ணணுன்னா அவங்க வீட்டுக்கே கொண்டு போயிட்டு நாங்கள் சாரீஸ்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அவங்க அதில் செலக்ட் பண்ணி அவங்க வந்துட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் ப்ரைடல் ப்ளவுசஸ் ஸ்டிச் பண்ணுறது இதெல்லாமும் பண்ணித்தரோம். அண்ட் then மாப்பிள்ளைக்கு உண்டான இந்த குர்த்திஸ் அந்த இதுவெல்லாம் வந்துட்டு ச சல்வார்லாம் நாங்களே வந்துட்டு அதுவும் அரேஞ்ச் பண்ணித்தரோம்.
உங்களோட ஈவெண்ட் நடத்துறதுக்காக நாங்கள் அழைக்கணும் அப்படின்னா இதுக்கு மட்டும் எங்களுக்கு நீங்கள் போதும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் எல்லாத்துமே பண்ணி கொடுத்துருங்க, டோட்டல் பட்ஜெட் வந்து இவ்வளோ சொல்லுங்க அப்படின்ற மாதிரி.
ம் ஆமாம், அந்த மாதிரி தான் பண்ணித்தரோம். Not only இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஈவெண்ட்டு, நம்ம Corporate ஈவெண்ட்டும் பண்ணுறோம். Corporate ஈவெண்ட்டுன்னு பார்க்கும்போது கம்பெனிஸில் கம்பெனிஸ் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் கெட் டுகெதர் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆஃபீஸில் அவங்க வந்துட்டு ஒரு டேட் சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு பிளேஸும் அரேஞ்ச் பண்ணி தரணும், இல்லை ஆஃபீஸ்லேயே நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஆஃபீஸ் போயிட்டு அவங்களுக்கு ஃபுல்லாக டெக்கரேஷனு, சாட் ஐட்டம்ஸு, ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் ஃபுட்டு இதெல்லாமும் பண்ணித்தரோம், அரேஞ்ச் பண்ணி தரோம். Welcome கேர்ள்ஸ்லேருந்து எல்லாமே அங்கே பவுன்சர்ஸு, சூப்பர்வைசர்ஸ் இதெல்லாமும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். இன்கேஸ் அவங்க வெளியில் போகணும், ஃபேமிலியோடு வருவாங்க இல்லைங்களா, கெட் டுகெதர் மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வெளியில் போய் ரெசார்ட்டாக ரெசார்ட்டில் வந்துட்டு அவங்க கண்டக்ட் பண்ணால் தான் அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ரெசார்ட்டும் புக் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு கேம் ஷோ, மேஜிக் ஷோ, பசங்களுக்கு கேம்ஸு இதெல்லாம் நாங்கள் அங்கே ஃபிட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி தரோங்க.
கேம்ஸ்லேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
மேம், இப்போ டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ்ன்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க. பொதுவாக இப்போ ஒரு டிஜே அப்படின்னு எடுத்துக்கிட்டாலோ அல்லது ஒரு சினிமாட்டோகிராஃபி வந்து எடுத்துக்கிட்டாலோ கேமராமேன் இவங்களுக்கே வந்து பட்ஜெட் ஒரு லட்சம் அப்படின்ற மாதிரி ஆகுறப்போ இது எல்லாம் சேர்த்து எப்படி டூ அண்ட் ஹாஃப் லேக்கில் வந்து நீங்கள் கொடுப்பீங்க?
அது அது பண்ணி தரோம் நாங்கள். ஆக்சுவலி கண்டிப்பாக வரும், எங்களால் பண்ண முடியும். அதுதான் நான் சொன்னேன், கெஸ்ட்டு வந்துட்டு மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடில் நம்ம பண்ணணும். கெஸ்ட் இருக்காங்கன்னா நம்ம இந்த டூ அண்ட் ஆஃப் லேக்ஸில் photography and then video, stage decoration, flower decoration எல்லாமே இதில் அடங்கிடும். உங்களுக்கு என்னென்ன லிஸ்ட்டுன்றது நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துருவோம்.
இப்போ அப்படி இருக்கும்பொழுது இப்போ ஒன் லேக் கொடுத்து ஒரு கேமரா நம்ம ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறதுக்கும் இப்போ டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் மட்டுமே வந்து இது எல்லாம் பண்ணுறதுக்கும் இந்த குவாலிட்டி வந்து மிஸ்மேட்ச் ஆகாதா மேம்?
கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா நாங்கள் பண்ணி தருவோம் அந்த மாதிரி. இதுதான் நம்மளுடைய ஷைனி ஈவெண்ட்ஸோட ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் ஆஃபர் வேறு என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் இருக்கு மேம்?
கண்டிப்பாக. இப்போ ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு நாங்கள் ஆஃபர் பண்ணி தரோம். சில ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம welcome girls போடுறோம், அண்ட் then Aarthi plates, இவங்க இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி தருவோம்.
இப்போ மற்ற Events கண்டக்ட் பண்ணுறவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து என்ன ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் மேம்? நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நான் தவறாமல் பண்ணுவேன் அப்படின்னா?
இப்போது ட்ரெண்டாக போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கல்ச்சரில் தப்பாட்டன்றது முடிஞ்சிச்சு. அது யாருக்குமே தெரியாது இப்போ வர ஜென்ரேஷனுக்கு. அதெல்லாம் ஃபஸ்ட்டு உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அது எவ்வளோ பெரிய ஸ்பெஷல்ன்றது நம்மளுடைய முன்னோர்கள் கேட்டால் தெரியும். நாங்கள் வந்துட்டு அது புதுசாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம் தப்பாட்டம். இந்த தப்பாட்டம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில விஷயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆஃபீஸ் ஈவெண்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேஜில் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் ஈவெண்ட் பண்ணுறோன்னா அவங்களுடைய பேங்க்கோட இது ப்ரமோஷன், அவங்களுடைய பேங்க்கோட டீட்டெயில்ஸ் ப்ரமோஷன் பண்ணுறதுக்காக, நேமை ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு அந்த தப்பாட்டம் ஸ்டேஜில் ஆடும்போது பேங்க்கோட டீட்டெயில்ஸ் என்னமோ அதை வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க, சொல்லிகிட்டே ஆடுவாங்க. இதுக்கெல்லாம் நமக்கு அலோன்ஸ் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு யூஸ் ஆகும் தப்பாட்டம். அதே மாதிரி இந்த மேரேஜ் இதுலேயும் அப்படி தான் தப்பாட்டம் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி செய்கிறோம்.
மேம், இப்போ மேரேஜ் Events வரும்போது எனக்கு வந்து இந்த சிங்கர் தான் வந்து பாட்டு பாடணும், இவங்க தான் வந்து டான்ஸு ப்ளே பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டால் அதை எப்படி மேம் நீங்கள் அரேஞ்ச் பண்ண முடியுமா உங்களால்?
அது கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாகும். இந்த டூ அண்ட் ஆஃப் லேக்ஸில் வராது. அதுக்கெலாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். அது அவங்க வந்துட்டு இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிங்கர் கேட்குறாங்கன்னா அவங்க அந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீ டேட்ஸாக இருக்கணும். அவங்கள அரேஞ்ச் பண்ணி நம்ம கூட்டிகிட்டு வர்றது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அது அவங்களுக்கே தெரியும்.
இல்லை அப்படிலாம் கூட கேட்பாங்களா? இப்போ நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறவங்க மட்டும்தான் வந்து அவங்க இப்போ உங்ககிட்ட நம்ம எல்லா ஈவெண்ட்டையும் கொடுக்குறோம், நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறது மட்டும்தானா இல்லை எங்களுக்கு வந்து இவங்க தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்காங்களா?
கேட்பாங்க. ஆமாம், கேட்பாங்க. ஆர்டிஸ்ட், ஆமாம், ஆர்டிஸ்ட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இன்வைட் பண்ண முடியுமா, கெஸ்ட்டாக வர சொல்ல முடியுமா அப்படின்லாம் கேட்பாங்க கிளைண்ட்ஸு. அதுக்கும் நாங்கள் பண்ணி தருவோம்.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட்டை விட நார்மலாக கொஞ்சம் அவங்களுடைய பட்ஜெட் இதுதான் சொல்கிறேன். மெயின் வந்துட்டு அவங்களுடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய ஆர்டிஸ்ட் ஸ்னேகா மேமா இருக்கட்டும், இல்லை தனுஷ் சாராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களுக்குன்னு நம்ம ஸ்பெண்ட் பண்ணாதான் அவங்களால வர முடியும். ஏன்னா அவங்க டேட்டை வந்துட்டு இது பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி வரணும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற பட்ஜெட் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன சீரியல் ஆர்டிஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் கேரக்டர் ரோல் பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் நம்ம வர வைக்கலாம்.
அவங்களாம் கூட வந்து வர வைக்கலாம்.
ஆமாம், கெஸ்ட்டாக வருவாங்க.
ஓகே மேம். அந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட கிளைண்ட்டு கேட்குற விஷயங்கள்ல எது வந்து கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும், ப்ளஸ் எது வந்து நல்லா இருக்கும்?
அவங்க சொல்கிறது கம்மி பட்ஜெட்டாக இருக்கும். இவ்வளோல இந்த பட்ஜெட்டில் வந்துட்டு இந்த ஆர்டிஸ்ட் வரணுன்னுவாங்க. அவங்க சொல்கிற பட்ஜெட்டில் விஜய் நம்ம கூப்பிட முடியுமா? விஜய் சார் நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபன்னாகவே இருக்கும். சார் எப்படி சார், அதுவும் அங்கேருந்து எப்படி சார் வருவாங்க நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்குன்னா, இல்லை அவர் வரணும், நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னுவாங்க. சார் அவரை விடுங்க சார், உங்கள் பட்ஜெட்டுக்கு இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்கன்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு அவங்கள இதுதான் இவங்க தான் வரணும், உங்களால் பண்ண முடியுமா சொல்லுங்கள், இல்லைன்னா நான் ஈவெண்ட்டே தரமாட்டேன் அப்படின்னுவாங்க. இப்படி இல்லாமல் போயிருக்கு உண்மையிலே. நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம் சார். என்ன சொல்கிறதுன்னா, அவங்களுக்கு பதில் இவங்கள நாங்கள் கூட்டிகிட்டு வரோன்னு சொன்னாலும் இல்லை எங்களுக்கு அவங்க தான் வேணும்னு ரொம்ப கம்பல் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட நம்ம பேசவே முடியாது.
இப்போ ஒரு சிலர் வந்து லோ பட்ஜெட்டில் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்பாங்க. அப்படியெல்லாம் கூட நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரேஞ்ச் பண்ணுவீங்களா மேம்?
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கிராண்டாக பண்ணி தருவோம் மேம். எங்களுக்கு ப்ராஃபிட்டே இல்லைனாலும் எங்களுக்கு நேம் வேணும். என்னோட இது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், எனக்கு வந்துட்டு ஷைனி ஈவெண்ட்ஸுன்றது வேர்ல்டு ஃபுல்லாக ஷைன் ஆகணும், ரீச் ஆகணும், அதுதான் என்னுடைய ஆசை. இன்கம்ன்றது செகண்ட்ரி தான். இன்கம் வேணும் தான், இல்லைன்னு சொல்லலை. இன்கம்ன்றது செகண்ட்ரி. நல்லா ரீச் ஆகணும், நாங்கள் நல்லா ஃபேம் ஆகணுன்றதுனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நாங்கள் அவங்களுடைய கிளைண்ட்டோடைய மனசு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆகுற மாதிரி நாங்கள் பண்ணித்தருவோம்.
மேம் இப்போ welcome dance girls வராங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு தனி காஸ்டியூம்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போ காஸ்டியூம் வைஸாக பார்க்கும்போது நீங்கள் என்னெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவீங்க?
காஸ்டியூம்ஸ்க்கு welcome dance maximum அவங்களே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அது தவிர்த்து welcome கேர்ள்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெடிஷ்னல், நம்ம ட்ரெடிஷ்னல் சாரீ, அந்த சாரீ இருக்குது. And then single piece dress வரும், ஃபுல்லாக ஃப்ராக் மாதிரி வரும், அந்த மாதிரி மெத்தட்லேயும் இருக்குது. And then skirt and top அந்த மாதிரி வரும் யூனிஃபார்மு. அதுக்கப்புறம் நீ வரைக்கும் வரும் காஸ்டியூம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ஸ்லாம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட்டும் அவங்களுக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகும்.
இப்போது இப்போ மேரேஜ் ஈவெண்ட்டுன்னு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஒரு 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 பிக் ஃபங்க்ஷனே அது. அந்த ஒரு ஈவெண்ட்டில் வந்து இப்போ பிஃபோர் என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து தனியாக ஒரு மாதிரி செட் ஆஃப் காஸ்டியூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மேரேஜ் அப்போ அண்டு மறுநாள் வந்து வேறு மாதிரியான ஒரு காஸ்டியூம் வந்து ஃபோட்டோகிராஃபிக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஹோல் ப்ராசஸையும் வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிப்பீங்க அப்படிதானே மேம்?
ஆமாம், நம்ம வந்துட்டு ஆஃப் ஆஃபீஸ் ஈவெண்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, Corporate event பண்ணுறோன்னா அவங்க மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுறது ஃபார்மல் ட்ரெஸ் தான். சாரீ யாரும் விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்கர்ட் அண்ட் டாப் அந்த மாதிரி தான் வரும், இல்லை சிங்கிள் பீஸ் ஃபார்மல் வரும். இந்த மாதிரி தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த ரிசப்ஷனு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா சாரீ வரும், ஃபுல் ஃப்ராக் வரும். அண்ட் then மார்னிங்கில் வந்துட்டு சாரீ வரும். மேக்ஸிமம் சாரீ தான் மார்னிங்கில்.
இந்த செலெக்ஷன்ல இருக்கிற சவால் என்ன மேம்?
அது என்னென்னா, சில கம்பெனிஸ்லாம் அவங்களுடைய கலர், ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட கம்பெனி கலரு பர்பிள், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த பர்பிள் நான் செலக்ட் பண்ணுறதுக்குள்ளே நான் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். இந்த பேம்ப்ளெட்ஸாக இருக்கட்டும், என்னோடய விசிட்டிங் கார்டாக இருக்கட்டும், நான் சண்டைலாம் போட்டேன். எனக்கு இந்த கலரில் தான் வேணும். சிஸ்டமில் பார்க்கும்போது எனக்கு வைலட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பிரிண்ட் அவுட்டில் ஏன் இந்த கலர் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கவே மாட்டேன் என்னோடய விசிட்டிங் கார்டு, நான் கேட்ட கலர் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைட்லாம் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரியே வந்துட்டு இந்த Corporate ஈவெண்ட்லாம் பண்ணும்போது அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்துட்டு ப்ளூ எங்களோட கம்பெனி கலர், ஸோ அதில் எங்களுக்கு யூனிஃபார்ம் போடணும் வர welcome girls அப்படின்னும் போது நான் அதுக்கும் போய் அலைஞ்சி கிழஞ்சி அவங்களுக்காக இந்த கலர், இந்த ட்ரெஸ் ஓகேவா, இந்த ட்ரெஸ் ஓகேவான்னு சொல்லி நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அதுக்கப்புறமா ஃபைனலாக எங்களுக்கு இந்த கலர் வேணும், இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டோடனே அதை போய் அரேஞ்ச் பண்ணி நம்ம போட்டு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுறது பெரிய டாஸ்க்கு, பெரிய டாஸ்க்கு.
டாஸ்க். ஆனாலும் வந்து நீங்க அதை விரும்பி பண்ணுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம்,
வேற என்னென்ன மாதிரியான சவால்கள்லாம் இருக்கு மேம்?
இதுதான் மேக்ஸிமம். அகெயின் நம்ம சேஃபாக பார்த்துக்கணும் கேர்ள்ஸு, வேற ஒன்றும் இல்லை. அவங்க வந்துட்டு பேமெண்ட் அவங்க கிட்டேருந்து வாங்குறதுக்குள்ளே அது ஒரு டாஸ்க்காக இருக்கும் நமக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேலன்ஸ் வர்றதுக்குள்ளே அவங்கக்கிட்ட போய் நிற்கணும், ரொம்ப நேரம் நிற்கணும். இன்னும் அவங்க வந்துட்டு சைன் போடலை, இன்னும் இவங்க சைன் போடலை, ஒரு ரூபா நாங்கள் இது பண்ணால் கூட இங்கேருந்து வரணும், அவங்க பெர்மிஷன்லேருந்து வரணும் அப்படின்லாம் சொல்லி அந்த பேமெண்ட் பேலன்ஸ் பேமெண்ட் வாங்குறதும் ஒரு டாஸ்க்கு தான் நமக்கு. ஃபைனலாக முடித்து அதுக்கப்புறமா அவங்க எப்படி சாட்டிஸ்ஃபைடு ஆகுறாங்கன்றது அப்புறமா தான் தெரியும் நமக்கு. இன்னொரு ஈவெண்ட் நம்ம கொடுத்த பிறகு தான் தெரியும், ஓகே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு.
உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து எகைன் எகைன் உங்களவே ஈவெண்ட்ஸ்க்கு வந்து ஃபிக்ஸ் பண்ற மாதிரிலாம் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க. கேட்ரிங் ஓனராக இருக்கட்டும், இல்லைன்னா நாங்களே கேட்ரிங் எடுத்து எல்லாமே பண்ணுற மாதிரி இருந்தாலும் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ அவங்க வீட்டில் நடக்கிற ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கும் எங்களையே கூப்பிட்றவங்களும் இருக்காங்க, ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
மேம், இப்போ மேக்கப் பண்றவங்க எல்லாமே வந்து எனக்கு நயன்தாரா மாதிரி வந்து மேக்கப் வந்து போடணும், காஜல் அகர்வால் மாதிரி போடணும், அந்த மாதிரியெல்லாம் கூட வந்து சொல்லுவாங்களா?
ஆ சில பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கு. மேக்கப்பில் வந்துட்டு இப்போ நான் ரொம்ப நார்மலாக இருக்காங்க அப்படின்னாலும் நம்ம பிரைட்டாக மேக்கப் அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரியும் மேக்கப்ஸ் பண்ணி தரலாம்.
மேம், அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க பவுன்சர்ஸ்லாம் வந்து கூட அரேஞ்ச் பண்றதா சொல்லியிருந்தீங்க, அப்படிதானே? இப்போ பவுன்சர்ஸ்லாம் எப்படி மேம் அரேஞ்ச் பண்றது?
ஆமாம், பவுன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாருமே வந்துட்டு பெரிய கலெக்ஷன்ஸ் பவுன்சர்ஸ் தான். For example Saravana store bouncers இருக்காங்க, அவங்க எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணுற பிரதர்ஸ் தான். அவங்க கூப்பிட்ட உடனே வந்துடுவாங்க. நம்ம இதை இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குன்னா அவங்க வந்து பண்ணி தருவாங்க. எல்லாமே பெரிய பெரிய விஐபிஸ் கிட்ட இருக்கிற பவுன்சர்ஸ் தான் நம்மக்கிட்ட வருவாங்க ஒர்க்குக்கு. அண்ட் then இப்போ பவுன்சர்ஸ் எதுக்கு நம்ம போடுறோம் ஃபங்க்ஷன்ஸ்லன்னா, நம்ம க்ரௌடை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. மற்றபடி வேறு எல்லாம் இன்கேஸ் விஐபிஸ் யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்காக பவுன்சர்ஸ் நம்ம போடுவோம்.
இப்போ ஆக்டர்ஸ் அவங்களுக்கு மட்டுமே வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குமா அந்த பவுன்சர்ஸ்லாம், இல்லை பப்புக்கு இந்த மாதிரி எல்லாம் கூட அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குமா?
பப்புக்கு தருவோம். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறது பவுன்சர்ஸ்.
ஓகே மேம், இப்போது எல்லா பேரையும் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணி நிறைய நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ மேலும் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு Zhagaram channel சார்பாக வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி.